ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே 4 பழமொழி 400 7, 8 பார்த்துடலாம். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9944477524 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. கால் பண்ணி கால் பண்ணி உங்க கூட பேசிட்டே இருக்கிறதுனால எனக்கு இங்க டைமிங்கே இல்லைங்க, எனக்கு பாடம் எடுக்கவே எனக்கு முடியறது இல்லை. அதனால வாட்ஸ்அப் பேமெண்ட் பண்றது மட்டும் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். அதனால உங்களுக்கு எதுவா இருந்தாலும் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் இங்க யூடியூப்ல வந்து கேளுங்க என்கிட்ட, புரியுதுங்களா? சரிங்க. டே 4 பழமொழி 400. சரிங்க, ஃபர்ஸ்ட் நான் வாசிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு அர்த்தம் சொல்றேங்க. கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. வலிமை உடையவர்களின் துணை உடையவர்கள் என்றாலும் தம் அளவிலே வலிமை இல்லாதவருக்கு வலிமையை பெய்து அவரை புகழிலே நிலை பெறுத்துதல் எவராலும் ஆகுமோ? ஆகவே ஆகாது. வெண்மேகங்கள் தங்கும் சோலைகளை உடைய மலைநாடனே எப்படிப்பட்ட துணைகளை உடையவர்கள் ஆனாலும் உள்ளத்திலே அஞ்சி நடுங்கும் கோழைகளாக இருப்பவர்களுக்கு பாதுகாக்கும் அரண் என்பது எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாடலை வாசிச்சிடுற இருங்க. வன் சார்பு உடையர் எனினும் வழி பெய்து தஞ்சார்பு இலாதாரை தேசூன்றல் ஆகுமோ? மஞ்சு சூழ் சோலை மலைநாடா யார்கானும் அஞ்சுவார் கிள்ளை அரண். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, வஞ்சார்பு அப்படின்னா வலிமை, வலிமை, புரியுதுங்களா? வன் அப்படின்னா வலிமை, சார்பு உடையவர், சார்புனா துணையாக உடையவர் எனினும், புரியுதுங்களா? வலிமையான துணை படைகள் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசராக இருந்தாலுமே, புரியுதுங்களா? ஓ மனசுல தஞ்சார்பு, தன்னை தானே தனக்குத்தானே துணை இல்லாதவர். உன்னைய சுத்திதாப்பா உனக்கு வந்துட்டு பாதுகாப்பு அரண் வலிமை அரண்லாம் இருக்குது. ஆனா உன் மனசளவுல நீ வந்து தைரியமா இல்லையே, உனக்கு நீயே வந்துட்டு நான் எனக்காக இருக்கேன் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை உன்னால வந்துட்டு ஏற்படுத்தி கொள்ள முடியலையேப்பா. தேசூன்றல் ஆகுமோ அப்படின்னா, இந்த தேசூன்றலுங்கிறது ஒரு வெற்றிக்குரிய ஒரு வாகை திணை அப்படிங்கக்கூடிய ஒரு இதை வந்து சொல்லக்கூடியதுங்க. அதாவது என்னன்னா, நீ வந்து ஜெயிக்கிற அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களை துன்பப்படுத்துறது தப்பு இல்லையா? புரியுதுங்களா? அதைத்தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. மஞ்சு சூழ் சோலை நாடா. மஞ்சு சூழ் அப்படின்னா மஞ்சுனா மேகம், புரியுதுங்களா? மேகம் சூழ்ந்த சோலை நாடா, இது வந்து ஒரு அரசனை வந்துட்டு குறிப்பிட சொல்றாங்க. அதான் மஞ்சு சூழ்னா வெண்மேகங்கள் தங்கும் சோலைகளை உடைய மலை நாடனே. எப்படிப்பட்ட துணைகளை உடையவர்களானாலும், புரியுதுங்களா? எப்படிதான் உனக்கு நிறைய படைபலம் பெரிய கோட்டைகளை வச்சு உன்னை பாதுகாத்தாலுமே உனக்கு வந்து உன்னையே வந்துட்டு தைரியப்படுத்திக்க முடியல.
புரியுதுங்களா? உன்னைய நீயே தைரியப்படுத்திக்க முடியல. இப்ப வந்து TNPSCக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, மேம் நான் ஹவுஸ் ஒய்ஃபு, அது எப்படி மேம் ஒரு நாள்ல ஒரு ஏழை முடிச்சிட முடியுமா? கண்டிப்பா முடியும். ஒரு 6th இயலையே உங்களால படிக்க முடியலையேன்னா 10th இயலெல்லாம் எப்படி படிப்பீங்க? எனக்கு தெரியும் நீங்க எப்படி கொடுத்தா படிக்க முடியுங்கிற அடிப்படையில தான் நான் என்ன பண்ணிருக்கிறேன்னா, 11th economics வந்து கஷ்டமா இருக்கும்ட்டு தான் அதையும் 6th இயல் ஈஸியா இருக்கும்னு ரெண்டையும் வந்துட்டு உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்குறேன். ஒண்ணு கஷ்டமாவும் இன்னொன்னு ஈஸியா கொடுக்கும்போது கண்டிப்பா படிச்சு முடிச்சிடலாம். அதுக்குதான் நீங்க நான் கிளாஸ் போடுறேன், எப்படி ரிவிஷன் பண்ணணுங்கிற பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும், இல்ல எனக்கு இன்னுமே கைடன்ஸ் வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னுமே வந்து நிறைய தனிப்பட்ட முறையில கவனம் கொடுப்பேன். ஏன்னா இப்ப உங்களுக்கு ஃபுல்லா ரிவிஷன் பண்ணிட்டு வருவேன். டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு சனிக்கிழமை ஃபுல் ரிவிஷன் அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன். ஏன்னா என்ன நம்பி ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, புரியுதுங்களா? அவங்க நம்பிக்கையை நான் காப்பாத்தணும். ஆமா தானேங்க? அப்போ உங்களுக்கு டெய்லி ரிவிஷன் கொடுக்குறேன், ஃபுல் ரிவிஷன் நான் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு நான் வீடியோ கொடுப்பேன். புரியுதுங்களா? அதுதான். அப்ப நீங்க தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எல்லா வழிகளுமே இருக்கு. ஆனாலும் நீங்க பயந்துகிட்டே என்னால முடியுமா, நான் ஜெயிச்சிருவேனா அப்படின்னு நீங்க சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமுமே இல்லை. இங்கேயும் அதுதான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு என்னதான் வலிமை, இங்க வந்து வலிமையை சொல்லியிருக்கிறாங்க, படைபலம், கோட்டை இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ரிவிஷன் கொடுக்குறேன், டெஸ்ட் பேட்சும் கொடுத்தாச்சு, ஃப்ரீயா லைவ் டெஸ்ட்டும் கொடுத்தாச்சு, எப்படி படிக்கணுங்கிற வழிமுறையும் சொல்லி கொடுத்துட்டாங்க, எப்படி வந்து ரிவிஷன் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். இருந்தாலும் என்னால படிக்க முடியுமா? இதுக்கு என்ன நான் ஆன்சர் பண்றது? நீங்க உங்களுக்கே வந்து ஒரு ஆன்சர் உங்களுக்கே வந்து பண்ணிக்க முடியலங்கும் போது மத்தவங்க என்ன சொன்னாலும் அது வேஸ்ட் தானேங்க. அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்கிறாங்க. வலிமை என்பது ஒருவருக்கு தம்பால் அமைவதே அல்லாமல் தனக்குத்தானே அமையறது தாங்க வலிமை. பிறர் ஊட்டலாலும், நான் என்னதான் சொன்னாலும் படிங்க, முடிச்சிடலாம் கண்டிப்பா. இப்ப ஏன்னா 8 மாசம் இருக்கும் போதே உங்களால முடிக்க முடியலன்னா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70-72 நாள் தான் டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள எப்படி படிப்பீங்க? புரியுதுங்களா? பிறர் ஊட்டலாலும் அரண் முதலிய பாதுகாப்பாலும் துணையாலும் அமைவதன்று. மத்தவங்க சொல்றதுனாலயோ உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட வந்துட்டு ஒரு 10 பேர் படிக்கிறாங்க, இருந்தாலுமே நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்து இருந்தாலும் துணையாலும் அமைவதென்று. இது பக்கத்துல உட்காந்துட்டு ஒரு ஆள் சொல்லி கொடுத்தாலுமே அடப்போப்பா நான் படிக்க மாட்டேன் அப்படின்னாலுமே இதனால எல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்களா மனசு வந்து நீங்களா படிச்சா மட்டும்தான் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும், ஒர்க்குக்கு போக முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் மனசு வைக்கணும். அதே போலதான் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குதுங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு பயப்படாம இருக்கணும். அப்பதான் நம்ம சுத்தி வலிமைகள், படை வலிமைகள் இருந்தாலுமே நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்ல வர்றாங்க. அஞ்சுவாருக்கு இல்லை அரண், பயப்படுறவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாதுப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ இதற்குரிய பழமொழி என்னங்க? கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது.
இந்த சொற்றொடருக்கு உண்டான பழமொழி என்னங்க? அஞ்சுவாருக்கு இல்லை அரண். புரியுதுங்களா? சூப்பர். அத மறுபடியும் போட்டிருக்கேன் நானு. கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. வலிமை உடையவர்களை துணையாக கொண்டவர்கள் என்றாலும் தமக்கென வலிமை இல்லாத ஒருவருக்கு பிறர் வலிமையை கொடுத்து அவரை புகழில் நிலைநிறுத்த முடியாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. சரிங்க. அஞ்சுவாருக்கு இல்லை அரண். பயப்படுறவங்களுக்கு என்னைக்குமே எக்ஸாம கிளியர் பண்ணவே முடியாது. புரியுதுங்களா? அதனால தைரியமா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லா ஹெல்ப்பும் நான் பண்றேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? ஓகேங்க. அடுத்த எட்டாவது பழமொழி, குடிப்பெருமையின் சிறப்பு. குடிப்பெருமையின் சிறப்பு. தாயினாலே யானாலும் தந்தையினாலே யானாலும் யாதாயினும் ஒரு சிறப்பு கூறப்படுதல் இல்லாமல் தம் வாயினாலேயே தம்மை பெருமையாக கூறும் தற்புகழ்ச்சியாளர்களை பிறரும் புகழ்தல் புகழ்பவருக்கு ஒரு துன்பமும் தருவதன்று என்றாலும் அது அடுப்பின் ஓரத்திலே முடங்கி கிடக்கும் நாயினை புலியாகும் என்று சொல்வது போல பொருத்தமில்லாத பொய் புகழ்ச்சியே ஆகும். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த பாடலையும் வாசிட்டு சொல்ற கேளுங்களே. தாயானும் தந்தையாலானும் மிகவின்றி வாயின் மேற்கூறும் அவர்களை ஏத்துதல் நோயின்று எனினும் அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல். அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்போ ஒருத்தர் இருக்காருங்க, அவருக்கு வந்துட்டு சிறப்புகள் குடி ஒண்ணு, அவரோட குடி பெருமை வந்துட்டு நல்லா இருக்கணுங்க. புரியுதுங்களா? நல்லா ஆண்ட பரம்பரையா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. காலங்காலமா நாங்க ராஜாக்கள் பரம்பரை, நாங்க எல்லாருக்கும் எல்லா சேவைகளும் பண்ணிட்டு வந்திருக்கோம், எல்லாருக்கும் எல்லா உதவிகளும் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடிப்பெருமை இருக்கணும். அப்படி இல்லையா? இல்ல என்னோட அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் கஷ்டத்திலே எல்லாருக்கும் எல்லாம் நல்லது பண்ணியிருக்கிறாங்க, இல்லைங்கிறவங்களுக்கு எல்லாம் எடுத்து எல்லா உதவிகளும் பண்ண நல்ல அப்பேற்பட்ட அப்பா அம்மாவோட பொண்ணு நானு, பொண்ணு பையன் நானு அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது இரண்டு சிறப்புகள் இருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டுமே இல்லைங்க. புரியுதுங்களா? சும்மா வாயால, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லா வேலையும் பண்ணிட்டு நாங்கெல்லாம் அப்பவே அப்படி, எங்களுக்கு தெரியாததான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கெத்தா பேசிக்குவாங்க இல்லைங்க. அதைத்தான் இங்க சொல்ல வர்றாங்க. என்னன்னா, எல்லா பண்றதெல்லாம் வந்து ஆகாத வேலை பண்ணிட்டு, நாங்கெல்லாம் அப்பவே கெத்துப்பா, நான் எங்களையெல்லாம் வந்து ஒருத்தரும் ஒரு குறை சொல்லக்கூடாது, பேட்டையில கேட்டு பாரு, எங்க பேட்டையில அப்படியே என் பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அதே போலதான் இங்க தற்புகழ்ச்சி, தன்னைத்தானே புகழ்ந்து இது பண்ணிக்கிறது. எல்லாரும் அங்க திட்டிட்டு தான் இருக்காங்க, ஏதோ அவங்க கூட ஜால்ரா கோஷ்டி வந்துட்டு ஒரு 10 பேர் வந்து அலையிறாங்கிறதுக்காக இவர் நல்லவர்னு சொல்லிட முடியுமா? முடியாது. அப்போ தன்னைத்தானே அவர் வந்து புகழ்ந்துக்கிறது, அதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு யாரை ஒப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அடுப்பு இருக்குதுங்க. அடுப்பு பக்கத்துல நாய் அது அப்படியே அண்டுனாப்புல படுத்திருக்குது, புரியுதுங்களா? அது பக்கத்துல அப்படியே படுத்திருக்குதுங்க. அப்போ அந்த நாயை வந்துட்டு புலின்னு சொல்ற மாதிரி, புரியுதுங்களா? அந்த நாயை புலின்னு சொல்ற மாதிரி. அதுக்குதான் நீ உன்னைய போய் நீயே வந்து புகழ்ந்துக்கிற, உன்னையெல்லாம் எங்க ஊர் ஃபுல்லா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? ஊர் ஃபுல்லா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ வந்து என்ன சொல்லிக்கிற, நாங்களும் அப்பவே நாங்களும் கெத்து, எங்களை பார்த்தா அப்படியே ஊரே நடுங்கும் அப்படிங்கிற மாதிரி தற்புகழ்ச்சி தானேங்க அது. அதேதான் ஒரு நாய் வந்துட்டு புலி மாதிரி தன்னைத்தானே வந்து இது பண்ணிக்கிற மாதிரி, புரியுதுங்களா? அது ஒரு பொய் புகழ்ச்சி தானேங்க, பொருத்தமே இல்ல. நாயை புலியாக முடியுமா? பொருத்தம் இல்ல. இருந்தாலும் அவங்க வந்துட்டு பொய் புகழ்ச்சி, அதனால அவங்க வேணா சந்தோஷப்பட்டுக்கலாம், மத்தவங்களுக்கு அதனால எந்த பிரயோஜனமே இல்ல. ஆமா தானேங்க? அதுதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. குடி பெருமை இல்லாதவர் உயர்ந்த பண்பினர் ஆதல் இல்லை. அவருடைய போலி தோற்றம் கண்டு புகழ்வதெல்லாம் பொய்யான புகழ்ச்சியே அல்லாமல் உண்மையான புகழ்ச்சி ஆகாது. ஓகேங்களா? அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல் என்பது பழமொழி. ஓகேங்களா? என்னங்க குடிப்பெருமையின் சிறப்பு, அதுக்கு என்னங்க வரும்? அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே போதுங்க. என்ன ஆப்ஷன் இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எதுவுமே இல்லைனாலும் ஆப்ஷனை வச்சு நீங்க அழகா அந்த ஆன்சர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதேதான் திரும்ப கொடுத்திருக்கிறேன். தற்புகழ்ச்சி, குடிப்பெருமையின் சிறப்பு, தற்புகழ்ச்சியின் உண்மை தன்மை. இதான் தன்னைத்தானே புகழ்ந்திருக்கிறதுல உண்மைத்தன்மை இதுதான் அப்படின்னு நான் சொன்ன கதை தாங்க. அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல். சரிங்களாங்க? சரிங்க, நல்லா நீட்டா சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாம் பாக்குறீங்க, ஆனா வந்துட்டு ஓகே நம்ம சொல்லி கொடுத்துருக்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தான் வந்து இது பண்றீங்க. 300 பேர் பாக்குறீங்க, 4-5 பேர் தான் லைக் பண்றீங்க. ஓகே, உங்களுக்கு உபயோகம் இல்லைன்னு நினைக்கிறேன், ஆனா பாக்குறீங்க, வீடியோ மட்டும் பாக்குறீங்க. ஓகே, பிடிச்சிருந்தா தானே லைக் பண்ணுவீங்க, உங்களுக்கு உபயோகம் இல்லைன்னா லைக் பண்ண மாட்டீங்கல்ல. ஓகே சரிங்க, நல்லா படிங்க. நெக்ஸ்ட் தேவைப்படுறவங்களுக்கு பழமொழி 400 வீடியோ வருங்க, பார்த்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.